அனைவருக்கும் வணக்கம். சேலம் Aaranya Pasumaikudilலிருந்து இன்றைக்கி நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது தவசிக்கீரை. இந்த தவசிக்கீரையை மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. ஏன் மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இதில் வந்து ஏ பி சி கே, அது மட்டும் இல்லாமல் இது வகைப்படுற மற்ற விட்டமின்ஸ் இதுலேயே நிறைஞ்சிருக்கு. இதில் நார்சத்து, புரதம், பாஸ்பரஸு, பொட்டாசியம், மெக்னீசியம்ங்கிற தாதுவும் நிறைஞ்சிருக்கு. கூடவே பார்த்திங்கன்னா தயமின், ரிஃபோப்ளவின்கிற அமிலங்களும் நிறைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம குடிலில் இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பொடியை வந்து, அதாவது இந்த மல்டிவிட்டமின் கீரைங்கிற தவசிக்கீரையோட பொடியை நம்ம சூப்பாகவும் சாத பொடியாகவும் மாற்றுறோம். அதுக்காக தான் நம்மளோட இன்றைக்கி இந்த அறுவடை நடக்குது. சரி, இந்த கீரை நமக்கு என்னென்ன நன்மைகள் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்களுக்கு விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை கூர்மையடையும், தெளிவடையும். பவர் இருக்கிறவங்க கூட தாராளமாக இதை சாப்பிட்லாம். அதே மாதிரி தான் எலும்புகளுக்கு வலிமையானது. மிக முக்கியமாக இதில் வந்து நார்சத்து நிரம்பி இருக்கிறதுனால பெரியவங்க, சின்னவங்க, அந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்க அனைவரும் இதை சாப்பிட வேண்டியது. இந்த மாதிரி கீரையை வந்து நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு க்ரோ பேக் இருந்தாலே போதும், அதுலேயே வளர்த்திடலாம். இந்த அளவுக்கு அடர்த்தியாக அப்படி நிறைஞ்சு வள வளரக்கூடியது. அப்படி போத்தா வளரும். பாருங்கள், நாங்கள் குடிலில் மண்ணில் தான் இருக்குன்னா கூட ஒரு எல்லாத்துக்கும் காமிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் ஒரு பேக்கில் வச்சு வளர்த்தணும் இந்த செடியை. இந்த செடி தான் அது. பாருங்கள், பேக் வந்து ஒன்றடிக்கு ஒன்றடி பேகு எப்படி போத்தா வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்து மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லக்கூடிய தவசிக்கீரை. இதோட இலை அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை மாதிரி இருக்கும். இதை சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? கொடுக்காப்புளி அல்லது கோணப்புளியங்கான்னு நம்ம சொல்லுவோமே, அதோட சுவை போல் லேசான ஒரு துவர்ப்பு ச சுவையோட அருமையாக இருக்கும். பச்சையாகவே சாப்பிட்லாம். சாலட்ஸில் அந்த மாதிரிலாம் நம்ம போடலாம். அப்படி போட முடியாதவங்களுக்காக தான் நாங்கள் சூப் பொடியாகவும் சாத பொடியாகவும் இதை மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னா எனக்கு நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். இப்படி தான் இந்த தவசிக்கீரை சூப் பொடிகள் நம்மளோட குடிலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை ரெடி பண்ணக்கூடியவங்களை பாருங்கள், எத்தனை பேர் இருக்காங்கன்னு. எப்படி கத்தையாக தூக்க முடியாமல் தூக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கீரைகளை நம்ம வருங்காலத்துக்கும் அறிமுகப்படுத்தணும். அப்போ ஒவ்வொரு கீரையோட நன்மைகளை நம்ம சொல்லும் பொழுது தான் அவங்க வந்து குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க இந்த கீரைகளோட பயனை உணர்ந்து அதை சாப்பிடுவாங்க. அவங்க உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.